அகத்தியம். ஓம் அகத்தீஷாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தரை போற்றி, வியாசகுருவே போற்றி, விஸ்வாமித்திரரே போற்றி, பாம்பாட்டி சித்தரை போற்றி, வெண்ணிலா சித்தகொடிங்கள் போற்றி, கோரக்கநாதரை போற்றி, கட்டங்களிநாதரை போற்றி, கணக்கம்பட்டியாரை போற்றி, சப்தரிசி கணக்கம்பட்டி 33 முக்கோடி தேவர்களே போற்றி, மும்மூர்த்திகளே போற்றி. ஐயா, குரு நாளான இன்று குரு பௌர்ணமி. அதுக்கு குருவை பற்றி ஒரு சின்ன இது கேள்வி கேட்க விரும்புகிறேன். தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு திருவுரு சிந்தித்தல் தானே. இன்றைக்கி இந்த பௌர்ணமியில் குருநாள்னு சொல்கிறாங்க. குரு வருஷத்தில் ஒரு நாள் குருவுக்காக கொண்டாடுற இந்த நாளில் குரு தான் எல்லாமே அப்படின்னு இறையை காட்டிலும் குரு தான் இருக்கிற சீடர்களுக்கு குரு திருவருள், குரு அன்றி திருவருள் இல்லைம்பாங்க. அந்த குரு இருளுங்க அகந்தை என்னும் இருளை அகற்றி இறை தேடல், இறைக்கானது முக்திக்கும் வழிவகுப்பார்னு சொல்கிறாங்க. இந்த குரு பௌர்ணமி நாள் எதுக்காக சிறப்பு பெற்றது? இந்த குரு பௌர்ணமியை இந்த சீடர்கள் செய்ய வேண்டியது என்ன? இந்த உலக மக்களுக்கு இந்த குரு பௌர்ணமி உணர்த்தும் நிலை என்ன என்று அகத்திய பெருமான் அருளாசியுடன் வழங்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். ஐயா, குருவே சரணம், குருவின் திருவடி சரணம், குருவே சரணம்.
முழுநிலவு என்றும் அது முழு நிலவே. அது இயல்பு நிலையில் தேய்வது அல்ல, இயல்பு நிலையில் வளர்வது அல்ல. சூட்சமமாய் வளர்ந்து சூட்சமமாய் தேய்கின்ற வளர்பிறை தேய்பிறை என்று இகலோகத்தில் பிரித்தாண்டு வைத்திருக்கக்கூடிய இச்சூழல்தனில் கலியுகத்தில் யாம் காண்கின்ற பூவுலகில் யான் அமர்ந்து காண்கின்ற அக்காட்சியில் பிறை தேய்ந்து முழு பிறையாய் முழு மதி நன்னாளாய் முழு பௌர்ணமி நன்னாளாய் தெரிகின்ற இத்திங்களிலே வரக்கூடிய அம்பாளினுடைய அனுக்கிரக வளம் கொளிக்கும் இத்திங்களில் வருகின்ற முழுமதி நன்னாளினை குரு பௌர்ணமி திருநாளாய் கொண்டாடும் கலியுகத்தில் ஆற்றலாய் அகத்தியன் யாவருக்கும் பிரபஞ்ச மகாசபை, பிரபஞ்ச மகாசபை, பிரபஞ்ச மகாசபை என்று ஏன் இத்தகைய இச்சபைக்கு நாமம் வைத்தான் சித்தன்? அவன் வைத்த நாமமா அல்ல, சிவபெருமான் தேர்ந்தெடுத்து அகத்தியன் எம் கரத்தில் கொடுத்து இந்நாமத்தினை சூட்டு என்று ஜீவ ஏடுகளின் வழியாக புகுத்தப்பட்ட அற்புதமான அத்தகைய நாமம் கொண்ட பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபையிலே குரு என்றால் என்ன? குருவினுடைய ஆற்றல் என்ன? குரு மூலமாக யாம் பெறுகின்ற நன்மைகள் என்ன? அவற்றால் இக்கலியுகத்திலே நாம் அடைகின்ற பயண நிலைகளின் வெற்றி என்ன என்று ஆராய்கின்ற இச்சூழல்தனிலே ஆற்றலாய் பௌர்ணமி திருநாளிலே முதன் முதலாக இச்சபை தோன்றிய காலம் முதல் சூட்சமமாய் தோன்றியது யுகம் யுகத்திற்கு முன்பாக இயல்பு நிலையிலே கடந்த மூவேழு ஆண்டுகளுக்கு முன்பாக இயல்பு நிலையில் துவங்கப்பட்ட இத்தகைய பிரபஞ்ச மகாசபை. அப்பொழுது இது கலியுக தேவசித்த சபை என்ற நாமம் மட்டுமே. அக்கலியுக தேவசித்த சபையிலே கலியுகத்தில் தேவர்களும் சித்தர்களும் அமர்ந்து சிவத்தை வணங்கும் சபை என்பதால் இது கலியுக தேவசித்த சபை என்ற அகத்தியன் யாம் கொடுத்த நாமத்தினை சபைக்கு சூட்டி அகமகிழ்ந்து அற்புதமாய் சீடர்களை வழிகாட்டும் சபை அச்சபை. அதிலிருந்து சற்று முன்னெடுத்து சென்று ஆற்றலாக யாம் உரைத்தவாறு விஸ்வாமித்திரனுக்கு உள்ளிருந்து யாமும் விஸ்வாமித்திரனும் உரைத்தவாறு பல்வேறு தவநிலை பயணங்கள் கண்டு பெற்ற அத்தகைய நிலைக்காக பிரபஞ்ச ஆற்றல் தனை பெற்ற இச்சபைக்கு பிரபஞ்ச மகா சித்த சபை என்ற நாமம் சூட்டி ஆற்றலாய் பிரபஞ்ச மகா சித்த சபைக்கு எங்கும் காணா அதிசய அபூர்வ நிலை கொண்ட அற்புத வாலைச்சித்தன் என்கின்ற நாமத்தினை அகத்தியன் சூட்டி அந்நாமத்தோடு வலம் வந்த இச்சித்த சபை ஆசான் அமர்ந்த இச்சபைக்கு எவ்வாறு ஆதி கைலாய சிவசூட்சம நூல் வழங்கப்பட்டது? வாலைச்சித்தன் என்கின்ற நாமமே இப்பூவுலகம் அறியா கலியுகம் அறியா அத்தகைய நாமம். அந்நாமம் எதற்காக சூட்டப்பட்டது என்கின்ற அத்தகைய வினாவிற்கு விடைதனை சிறிது சிறிதாக வழங்கும் சூழல்தனிலே பாதாள கங்கா நதிநீரிலே பாய்ந்தோடும் அற்புத அத்தகைய நிலைதனிலே யுகம் யுகமாய் 11,000 யுகத்திற்கு முன்பாக தவமிருந்த அற்புதமான புண்ணிய ஆற்றல், அவரவர்கள் ஆற்றிய புண்ணிய ஆற்றல், ஈரேழு 14 லோகங்களிலும் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்தமான புண்ணிய ஆற்றல் தனை தன்னகம் கொண்டிருக்கக்கூடிய வாலை சித்தன் என்னும் அத்தகைய நாமத்தினை ஊர்ஜிதப்படுத்தி அதனை நிதர்சன நிஜநிலைப்படுத்துவதற்காக அத்துணை புண்ணியங்களையும் ஒன்றாக சேர்த்து அமையப்பெற்ற சிவமகா வாலை சித்தன் என்ற நாமம் பெறப்பட்டது எவ்வாறு? ஆதி கைலாய சிவசூட்சம நூல் என்னும் அற்புதமான நூல் அது. பல்வேறு புண்ணியங்கள் எல்லாம் சிவபெருமானின் திருவடிகளில் சேர சிவபெருமான் திருவடிகளில் இருந்து எழுகின்ற அற்புதமான தவக்காற்று குண்டலினி என்னும் பேராற்றல் கொண்ட காற்று பஞ்சபூதங்களோடு கலந்து அண்ட பிரம்மாண்ட நாயகனுடைய நெற்றிப்பொட்டின் மூலமாக வெளிவந்து அது திருமுருகன் கரங்களில் பட்டு அகத்தியன் எம் கரங்கொடுத்து இந்நூலினை எங்கு எவருக்கு தாரை வார்ப்பது என்று சிவசபையிலே கைலாயத்திலே ஆலோசனை நடந்து கொண்டிருக்கின்ற சூழல்தனிலே இது உண்மை. ஆலோசனை எங்கு நடைபெறும்? ஆங்காங்கு இருக்கக்கூடிய தொழில் நிறுவனங்களில் மட்டும் ஆலோசனை நடைபெறாது. பிரபஞ்ச ஆற்றல் கொண்ட கைலாயத்திலும் அற்புதமான ஆலோசனைகள் நடந்து கொண்டிருக்கின்றன என்பதையும் யாம் அகத்தியன் சுட்டிக்காட்டி, அவ்வாலோசனையின் நிறைவுகளின் பால் அகத்தியன் யாம் காட்டிய சபையில் அமர்ந்திருக்கின்றான் ஒரு சித்தன் பித்தனாக. அனைத்து நிலைகளையும் தன் சுகபோக வாழ்வுகளை எல்லாம் தான் இத்தகைய இகலோகத்திலே பெற்ற அத்தகைய பொருளீட்டலுக்கு உரிய நிலபுலன்களை அனைத்தையும் தாரை வார்த்து அத்துணையும் சிவசபை என்னும் சபைக்காக அகத்தியன் என்னும் ஒரு ஒற்றை சொல்லுக்காக அத்தனையும் தாரை வார்த்து அமர்ந்திருக்கின்றான் ஒரு பித்தன். அவனுக்கு சித்தன் என்னும் பட்டம் கொடுத்த இப்பித்தனுக்காக அச்சித்த சபைக்கு நூல் கொடுக்க என்று அகத்தியன் யாம் வேண்ட அந்நூல் பெற்ற இச்சபைக்கு ஆதி கைலாய சிவசூட்சம நூல் பெற்ற இச்சபைக்கு பிரபஞ்சமகா அகத்திய வாலை சித்த சபை என்ற நாமம் கொடுத்து இச்சபையிலே ஆதி கைலாய சிவசூட்சம நூல் கொடுத்தாகிவிட்டது, சித்தனுக்கு கொடுத்தாகிவிட்டது, சிவசபைக்கு தாரை வார்க்கப்பட்டது. இச்சிவசூட்சம நூலை சித்தன் தன் கரங்களில் வைத்துக்கொண்டு கலியுக மாற்றம் எவ்வாறு நிகழ்த்துவது, எவர் மூலமாக நிகழ்த்துவது என்று ஆராய்ந்து தவம் ஈட்டிக் கொண்டிருக்கையிலே ஆற்றல் கொண்ட சீடர்கள் சபை நோக்கி வருகின்றார்கள். அவரவர்களுடைய சுய ஆற்றல் கொண்ட சீடர்களாக வருகின்றார்கள். உள்ளுக்குள் எழுகின்ற வினைகளோடு வருகின்றார்கள். அவ்வினைகளை வேறறுத்து அகத்தியன் யாம் அவர்கள் வினைகளை வேறறுத்து ஓரிடத்தில் அமர வைத்து அவர்களோடு சூட்சம நூல் தாங்கும் ஆற்றலினை சித்தன் மூலமாக பெற்றுக் கொடுத்து அந்நூலினை தாங்குகின்ற பொழுது ஒதுக்கி வைக்கப்பட்ட வினையெல்லாம் ஒன்றாக சேர்ந்து இங்கிருந்து ஓட்டம் பிடித்த அச்சூழல்தனிலே அகத்தியன் ஆராய்ந்தோம். சிவசூட்சம நூல் என்னும் அற்புதமான இறை பேழையினை, இறை தீ பிளம்பினை சுமக்கின்ற சீடன் எங்கிருந்து வருவான் என்று தேடிக்கொண்டிருக்க சித்தனோடு சித்தனாக சிவத்தோடு சிவமாக அவன் கரம் பிடித்து கால் பிடித்து ஒன்றாக பல்வேறு ஆண்டுகளாக ஒன்றாக நின்ற இச்சீடன் அவன் காட்டிய வழியிலே அவனுக்கும் இவனுக்கும் உள்ளுக்குள் இருக்கக்கூடிய வேற்றுமை நிலைகள், அத்தகைய இகலோகத்திலே பல்வேறு வேற்றுமை நிலைகள் இருந்தாலும் இப்பூ உலகிலே கலியுகத்தில் இக்கிராம வளாகத்தில் வந்து அமர்ந்து இவனை சார்ந்த சான்றோர் ஆன்றோர்கள் எல்லாம் இருக்கும் பட்சத்திலே எங்கும் இல்லா அற்புதமான நிலை பெற்றவன் இவன் என்ற அற்புத நிலையினை கண்டு அமர்ந்து அவனை குருவாக ஆசானாக ஏற்று அவன் கரம் கால் பிடித்த நிலைக்காக அகத்தியன் சித்தன் மூலமாக வாரி வழங்கினோம் சிவமகா சூட்சம நூலினுடைய சிறு பிரதியை அவன் கூட்டெழுத்து எழுதி தொடங்கக்கூடிய அந்நூலினை இவன் மூலமாக வழங்கினோம். அக்கூட்டெழுத்து பயிற்சியினை நல்முறையிலே மேற்கொண்டு ஆற்றலாய் ஆதி கைலாய சிவசூட்சம நூலினை பிரபஞ்சம் ஆளும் தன்மைக்கு அற்புதமாய் தன் தவ ஆற்றலை பெருக்கி சிவத்திற்குள்ளிருக்கும் ஆற்றல் சித்தனுக்குள் இருக்கின்றது என்று சிவமாய் கண்டு இவன் எடுத்த அவனுடைய ஊழ்வினை களைந்த முயற்சிக்கு யாம் கொடுத்தோம் அற்புதமான ஆற்றலை சித்தன் மூலமாக, குரு பக்தியின் மூலமாக. இத்துணையும் எங்கிருந்து வருகின்றது? யாம் உரைத்தவாறு குரு என்கின்ற குரு பக்தியின் மூலமாக பெற்ற அற்புதமான இந்நூல் அமர்ந்த பிரபஞ்சமகா சபைக்கு வந்து அமர்ந்து முதல் முறையாக பறைசாற்றும் சாதன நிலையத்தின் மூலமாக அகத்தியன் அனுமதி கொடுத்தோம் பிரபஞ்சத்திற்கு இதனை பறைசாற்ற. ஊடகத்தின் மூலமாக சான்றோர் ஆன்றோர் அறிகின்ற இயல்பு வழி இத்தகைய மெஞ்ஞான உலகத்திலே விஞ்ஞானம் கொண்ட இகலோக சாதனைகளின் மூலமாக அகத்தியன் அனுமதி கொடுத்தோம். சித்தனின் மூலமாக அவ் அனுமதி கொடுத்த அக்கணம் சிவசூட்சம நூல் தன்னுடைய பிரளயத்தினை பிரபஞ்சத்திற்கு தாரை வார்த்தது. அற்புதமான அகத்தியன் சீற்றத்தின் மூலமாக தாரை வார்த்த அச்சொற்களின் மூலமாக கேட்டு வந்து அமர்ந்திருக்கின்ற சீடர்கள் யாவரும் வந்தமர்ந்த சபை பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை நோக்கி வந்து குரு பௌர்ணமி திருவிழாவிலே குருவின் அற்புதமான ஆசிகள் பெற்ற சீடர்கள் யாவருக்கும் அகத்தியன் யாம் நல்ல ஆசி வழங்குகின்றோம், ஆசி வழங்குகின்றோம். இதுகாரும் பிரபஞ்ச மகா சபையினுடைய ஆதி கைலாய சிவசூட்சம நூலினுடைய நாமங்கள் எவ்வாறு எங்கிருந்து பெறப்பட்டது என்று ஒரு சிறு விளக்கத்தினை அகத்தியன் விளக்கியிருக்கின்றோம். இவ்விளக்கத்தின் உச்சகட்ட நிகழ்வாக சீடன் எழுப்பிய அவன் உள்ளிருந்து எழுகின்ற நூலுக்குள்ளிருந்து எழுகின்று அவன் கொடுத்த அத்தகைய வார்த்தையின் மூலமாக யாம் விடை பகிர்கின்றோம். குரு என்பவன் <laughs> இகலோகத்தில் கலியுகத்தில் ஒரு குருவை தேடி வாழும் குருவினை தேடி அலைபவனே உண்மையான சீடன். வாழும் குருவினை தேடி அலைபவனே உண்மையான சீடன். சூட்சமமாய் எத்துணை சித்தர் பெருமக்கள் அத்துணை தெய்வங்கள் ஆலயங்களிலே அமர்ந்திருந்தாலும் எமக்கென்று ஓர் வாழும் குரு வேண்டும் என்று தேடி அலைபவன் உண்மையான சீடன். அவ்வாறு அவன் தேடி அலைந்து அவன் நண்பனாக இருக்கலாம், அவன் உறவாளனாக இருக்கலாம், அவனோடு தோளோடு தோள் நின்ற சக மானிடனாக இருக்கலாம். அவ்வாறு அவனுக்குள் பிரளய ஆற்றல் எழுந்து பிரபஞ்ச ஆற்றல் எழுந்து அவன் சித்தனாக சிவமாக ஞானியாக அற்புத பிரபஞ்சவானாக அமர்கின்ற பொழுது அவனை குருவாக ஏற்கின்றானே அவனே உண்மையான சீடன். அவனை வயதை ஒத்த மானிடனை ஒருவன் குருவாக ஏற்கின்றானே அவன் உண்மையான சீடன் என்று அகத்தியன் தெரிவித்து அக்குருவிடம் இருந்து அவன் பெற்றுக்கொள்ள வேண்டிய கற்றுக்கொள்ள வேண்டிய சூட்சமங்கள் அற்புதமான வழிமுறை அறநெறி தவறா பிரபஞ்ச வழிமுறைகளை அவன் கற்றுக்கொள்ள வேண்டும். அவன் கற்றுக் கொடுக்கின்ற பொழுது தன் முகம் சுழியாது. அவன் நம்மோடு அமர்ந்தவன் என்ற அகங்காரம் அகம் விட்டு அழிந்து அடிபணிவோடு சரணாகதியோடு அவன் தாழ்தனை தன் சிந்தையில் ஏற்றி வந்து அவனிடம் அவன் கூறுகின்ற அறநெறிகளை கேட்கின்றானை செவிமடுக்க அவனே உண்மையான சீடன். அவனுக்குள் குரு எளிதாக உள்நுழைவார். அவனுக்குள் குரு எளிதாக உள்நுழைந்து அவன் கற்றுக்கொண்ட அத்தகைய சித்த வித்தைகளுக்கு அப்பால் இருக்கக்கூடிய அவனுக்குள் இருக்கக்கூடிய அகங்காரத்தையும் அகம்பாவத்தையும் நசுக்குவார் என்று யாம் அகத்தியன் ஆசிகள் வழங்கி அவ்வாறு தன் அகம்பாவத்தையும் அகங்காரத்தையும் எவனொருவன் நசுக்குவதற்கு அனுமதி கொடுக்கின்றானோ எச்சீடன் ஒரு குரு நசுக்குவதற்கு அனுமதி கொடுத்து அவன் சொல் கேட்டு வழி நடக்கின்றானோ அவனே உண்மையான சீடன். குரு என்பவன் யார் என்று தெரிவதற்கு முன்பாக சீடன் என்பவன் யார் என்று அகத்தியன் உரைக்கின்றோம் யாம். அவ்வாறு அக்குருவை தேர்ந்தெடுத்த சீடன் எத்தலம் சென்று எங்கு அமர்ந்தாலும் அத்தலத்தில் அத்தகைய தலத்தில் இருக்கக்கூடிய ஆற்றலை மட்டுமே உயர்த்தி கூறுவான். இது அவனிடம் உள்ள குரு பக்தி. அது எவ்வாலயம் சென்றாலும் இதுபோன்று சபைகள் எங்கு அமர்ந்தாலும் அவ்விடத்தில் இருந்தும் அவன் குருவை வணங்கி அக்குருவின் மூலமாக அங்கு அமர்ந்திருக்கும் குருவிற்குள் இவன் குருவை காண்பான். இவனே உண்மையான சீடன் என்று யாம் அகத்தியன் நல்லாசி உரைத்து அற்புதமாய் வழிகாட்டுதல். முதல் முதலாக ஓர் குழந்தை பிறந்து அதற்கு விவரங்கள் அறிகின்ற பொழுது அவன் குருவாக ஏற்க வேண்டியது சூட்சமத்தில் அவன் தாய் தந்தையரை. அவன் வளர்ந்து வாலிப பருவம் எய்தி உலகியல் நடைமுறைகளை ஒருவன் கற்றுக்கொள்கின்ற பொழுது அற்புதமாய் தாய் தந்தையர் என்பவர் யார், ஆசிரியன் என்பவர் யார், தன் சக மாணவர்கள் சக நண்பர்கள் என்பவர்கள் யார் என்று அலசி ஆராய்ந்து ஒவ்வொருவருக்குள் இருக்கக்கூடிய அற்புதமான அத்தகைய நற்குணங்கள் தீய குணங்களை ஆராய்ந்து ஒருவன் வாலிப வயதில் வெளிவருகின்றான். அவனே ஆராய்தலுக்கு உள்ளுக்குள் இருந்து ஆராய்ந்து கொண்டு அவன் வழிபடுகின்ற இறை வழிபாட்டின் மூலமாக அவனுக்கு குருவை சூட்சமம் காட்டிக் கொடுக்கும், பிரபஞ்சம் காட்டிக் கொடுக்கும். அவ்வாறு காட்டிக் கொடுக்கப்படுகின்ற குருவை எவன் ஒருவன் இறுக பற்றுகின்றானோ, அவன் தாளினை இறுக பற்றுகின்றானோ, அவன் அக்குருவோடு பயணப்படுகின்றான் பிரபஞ்சத்தில். அவ்வாறு பயணப்படுகின்ற பொழுது எத்தகைய தடைக்கற்கள் வந்தாலும் குருவினுடைய பின்புலன்கள், குருவினுடைய பொருளீட்டல் நிலைகள், அவன் எத்தகைய புகழ் சேர்ந்தவனாக இருந்த பொழுதும் அவனிடம் இருக்கக்கூடிய அத்தகைய ஐம்புலன்களை பாராது, மற்ற நிலைகளை பாராது, குருவிற்குள் இருக்கக்கூடிய இறை சக்தி, இறை ஆற்றல், அவனுக்குள் இருக்கின்ற இறை வார்த்தைகளை மட்டும் ஒருவன் கண்டுகொண்டு அவனோடு பயணப்படுகின்ற பொழுது அக்குருவினுடைய உன்னத உயர் சிவ சித்த ஆசிதனை பெற்று ஒரு சீடன் குருவினுடைய அற்புதமான ஆசிகளை பெற்று வலம் வருவான் இப்பிரபஞ்சத்தில். அவ்வாறு அச்சீடன் எத்தகைய குறைகளில் இருந்தாலும் அச்சீடனை தட்டி கொடுத்து அவனை குழந்தை போல் பாவிக்கின்ற அற்புதமான நிலையை பெற்றவன் ஒரு குரு. தன் குழந்தை போல், தான் பெற்றெடுத்த குழந்தை போல், தன் தாய் தந்தையரை போல், தன் உடன் பிறந்தவன் மேல் வைத்திருக்கின்ற பாச பிணைப்பு போல் தன்னோடு வந்து அமர்கின்ற சீடர்களை அவர்களுக்கு மேல் எவன் ஒருவன் கண்டுகொண்டு அவர்களை வழிநடத்துகின்றானோ அவன் உண்மையான குரு. அவ்வாறு வழிநடத்துகின்ற அற்புதமான குரு பெற்ற பிரபஞ்ச மகா சபை நோக்கி வந்து அமர்ந்திருக்கும் சீடர்கள் யாவரும் நற்குரு சர்க்குரு பெற்ற அற்புதமான சிவகுருவை பெற்ற சீடர்கள் என்று யாம் அகத்தியன் உரைக்கின்றோம். இதுவே பிரபஞ்ச மகா சபையிலே குரு பற்றிய சீடன் பற்றிய சிறு விளக்கம். அவரவர்கள் உள்ளுக்குள் இருந்து உணர்கின்ற பொழுது குரு என்பவர் யார், சீடன் என்பவர் யார் என்று உள்ளுக்குள் எழுகின்ற வினாக்களுக்கு அவரவர்களுக்குள் விடைகள் ஆதி கைலாய சிவசூட்சம நூலின் மூலமாக அற்புதமாக உணரலாம் என்று அகத்தியன் யாம் யாவருக்கும் நல்லாசி வழங்கி அமர்ந்திருக்கின்றோம். சித்தனே.
மனோகரன், திருப்பூர்.